சொர்க்கமே என்றாலும் பிள்ளையார் குளம் போல வருங்க. என் நாடு என்ன சரி வரி தரிசிதல் நதி நதி எங்கே போகிறது? கடலை தேடி நாள் எங்கே போகிறது? கடலை தேடி இரவெங்கே எங்கே போகிறது? மலரை தேடி எங்கே போகிறது? உறவை தேடி எங்கே போகிறது? Nicely used to have agriculture work only. Nicely used to make it. தந்தனானே தானானியம் இளங்கீட்டினிலே தாலாட்டும் தென்றலது. இதனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, இதனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, அமைதியான நதியும் ஓடும் ஓடும். நல்லா தண்ணி வருதா? சூப்பராக வருது தண்ணி. இல்லாத வெள்ளம் காற்றிலும் கலந்து This is the picture is taken. So self competitive very nicely used to have it. It's also super happy. Maybe temple only. That is middle, that is and gate struggle. Nice Kalyan and this and people coming நல்லா இருக்கியா? கூட இருக்கு. Competitive society property nice like this. Nice is very nice. Place it is nice.
உங்கள் வீட்டில் கீழே விழுந்துட்டாங்களோ? எப்போ? நல்லா இருக்கியா ராஜி?
1.5 வருஷம் ஆச்சே, 1.5 வருஷம் ஆகுதே.
ஆ அப்படியே தெரியாது, யாரோ தெரியாது.
போன பொங்கல் இல்லை.
சரோஜாக்கா சொல்லிச்சா தான் தெரியும், நமக்கு தெரியாது. வீட்டை கட்டி கட்டி போட்டு என்ன சங்கடமாக இருக்குது. பெரிய வீடாக கட்டி விலைவாசி கட்ட முடியல.
நீ அடிச்சுக்கிட்டே இருக்குல்ல, அது உடனே உடனே கட்டி பிடிக்கணும்.
விற்றாலும் சும்மா கேட்கணக்கா.
நீ லேட் பண்ணிக்கிட்டே இருக்க.
பைசா வேணுமில்ல இங்கே யார்கிட்ட இருக்குது?
கொஞ்சம் பரட்டி போட்டு கட்டி உடனே முடிச்சோன்னா அந்த செலவு அப்போ உள்ள செலவோடு நிற்கும்.
என்ன பெரட்டினாலும் இப்போ டபுளாலாம் ஆகிட்டு, ஆமாம் 1700 ரூபா ஆகிட்டு இப்போ குத்தனா அடிச்சாச்சு.
இப்போ ரேட்டு கூடிக்கிட்டே இருக்குது. 1000.
நகையை பிறகு இது மட்டுமே கேட்டால் பாம்பேயில் 26 லட்சம் 40 லட்சம் ஆகிட்டு அதை திருப்பியிருக்கேன். என் மகனை வெளிநாட்டில் படிக்க வச்சுருக்கேன். பிறகு இதை எப்படி கட்ட முடியும்? வெளிநாட்டில் நகை கிகை எல்லாம் விற்று இடம் 1 லட்சம் வாங்குற இடத்த 30 லட்சத்துக்கு விற்று நான் எடுத்த இடம் எல்லாத்தையும் விற்றாச்சு.
சரி சரி
நான் ஒரு இடம் தான் இருக்குது.
சரி சரி
பிள்ளைகளை படிக்க வச்சுருக்கோம்னா ரெண்டே இன்ஜினியர் படிக்க வச்சு அவன் எம்எஸ்சி ஜெர்மன்லாம் படிச்சிருக்கான் 40 லட்சம் எல்லாம்.
சரி சரி.
அப்புறம் இந்த வீட்டை வச்சு என்ன செய்ய? விற்றா பாதி விலைக்கு கேட்கானுவ. விற்றா அதோட ஒத்தி கொடுக்க போகிறேன், ஒத்தி கொடுக்க போகிறேன்.
சும்மா போட்டியோ?
அவ்வளோ பெரிய வீடு என்னத்துக்கு தெரியாமல் ரொம்ப பெருசாக கட்டிட்டேன்.
நீ சொல்லும்போது யாருக்கு கேட்டா பின்னால் இடம் கிடக்கட்டும், முன்னால் மட்டும் ரூமை கட்டுன்னு சொன்னேன்.
ஆ எவ்வளோ பெரிய வீடு கொஞ்சம் வந்தா போனால் ஒரு இப்போ திருட்டு பையன் வேறு இருக்குது.
கேட்க மாட்டேன்ட்டு வேண்டாம் அதில் பார்த்துட்டு.
அதான் இங்கே வந்து.